ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை என அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம். மறக்காம இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் முழுமையா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மற்ற ராசிக்காரர்களாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்க கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் மூலமா நீங்க பார்த்துக்க முடியும். ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கும் நேம் போட்டு அது பக்கத்துல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்தந்த ராசிகளை கிளிக் பண்ணி நீங்க உங்க ராசி பலன்களை பார்த்துக்கலாம். உங்க நண்பருடைய ராசி பலன்களை பார்க்கணும் விரும்பினாலும் அதை பார்த்துக்கலாம். குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் சித்தர்கள் வாக்கின்படி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும். வாழ்வில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் போகி பண்டிகை திருநாள்ங்க. அனைவருக்கும் எனது இனிய போகி பண்டிகை திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 11ஆம் இடத்தில் குரு பகவானும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் மிகச்சிறப்பான வகையில் சனி மற்றும் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் தரக்கூடிய நபர்கள் அனைவருமே உங்களை விட்டு விலகி கொடுக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இதுவரைக்கும் யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காங்களோ அந்த தொந்தரவு கொடுத்த நபர்கள் எல்லாம் இப்பொழுது இல்லாத காரணத்தினால் உங்களுக்கு கண்டிப்பாக நிம்மதி பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சில நண்பர்கள் உங்களுக்கு தோள் கொடுத்து உதவக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிரிகள் விலகுவதுடன் நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பதால் மிகச்சிறப்பான நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் உங்களை விட்டு விலகி சென்றவர்கள், சின்ன சின்ன காரணங்களுக்காக உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு அன்பு காட்டக்கூடிய நபர்கள், உங்களோட பாசத்தோடு பழகக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை வந்து இன்னைக்கு உயரக்கூடிய யோகம் இருக்கு. எனவே அன்பு பெருகும் அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. இன்றைய தினம் ஓய்வு போதுமான அளவு நீங்கள் எடுத்துக்கொண்டு முடிந்த அளவுக்கு வேலை நடுவுக்கு இடையே நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதன் மூலமாக மன அமைதியை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பழிவாங்கும் நடவடிக்கைகளும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடாதுங்க. மேலும் நீங்கள் காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு ரொம்ப அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய பொசிஷன் என்ன, உங்களுடைய உணர்வுகள் என்ன அப்படின்றத ரொம்ப பொறுமையாக உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் தெரிவிக்க வேண்டியது இன்றைய தினம் அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கலாம். அதனால் நீங்கள் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க.
ஆனால் அந்த சிக்கல்களையும் நினச்சிக்கிட்டு நீங்கள் நேரத்தை வீணடிக்க கூடாது. இன்றைய தினம் நேர மேலாண்மை கொண்டு கண்டிப்பாக அவசியம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதையும் நினச்சிக்கிட்டு நீங்கள் நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. கொஞ்சம் வேலைகளையும் கவனம் செலுத்துங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் கடுமையான பக்கம் இன்று தினம் உங்களுக்கு காணக்கூடும். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் வேதனைகள் படக்கூடிய வாய்ப்புகள் இல்லற வாழ்க்கையில் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது நண்பர்களே. இன்றைய தினம் சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகள் காரணமாக நீங்கள் மன வருத்தம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையிலும் உங்கள் மனம் நேசிக்கக்கூடிய நபர்களை காயப்படுத்தாமல் இருக்க முயற்சி செய்யறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. எந்த விதமான பழிவாங்கும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் அன்பு, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகிய பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். வியாபாரத்திலையும் உங்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருந்த எதிரிகள் எல்லாருமே இப்போ விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல வகையில் இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடி எல்லாம் இப்போ குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸ்போர்ட்ஸ்ல இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா நீங்க இருப்பீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக சேவிங்ஸ் இன்னைக்கு நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். இந்த தினம் சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. பாகப்பிரிவினை தொடர்பான முயற்சிகள் எல்லாம் இப்பொழுது கைகூடக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட், ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காம நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்ட நிறம் எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடி எல்லாம் இப்போ குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் பண வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் நீங்கள் சிறப்பாக சமாளிக்க முடியும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை இப்பொழுது முடிவு கொண்டு வரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஏதாவது பாகப்பிரிவினை நடக்குது, சொத்து வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான நல்ல முயற்சிகள் காரணமாக உங்களுக்கு நல்ல வகையில் அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் பாகப்பிரிவினை தொடர்பான முயற்சிகளில் ஈடுபடுங்கள், உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சகோதர சகோதரிகள் வழியே உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கிறதுனால மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு அன்பு காட்டக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை அதிகமாகக்கூடிய ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படுங்க.
மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. சிக்கனமா இன்னைக்கு செயல்படுவீங்க. அதனால உங்க சேவிங்ஸ் வந்து இன்னைக்கு உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸ்போர்ட்ஸ்ல இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.